திருவாய்மொழியின் சாரம் என்கிற இந்த தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழி. வீடுமின் முற்றவும் என்று ஆரம்பிக்கும் இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் நமக்கு என்ன உபதேசிக்கிறார் என்று பார்ப்போம். அவர் சொல்கிறார், விட்டுவிடுங்கள் எல்லாவற்றையும் முற்றவும். துறந்த பிறகு வீடு என்கிற பரமபதம் உடையானிடை அடைக்கலம் கொள்மின். மின்னலைக் காட்டிலும் குறுகியது மண்ணுயிராக்கைகள் என்று உணர்ந்து நீர் நுமது என்ற இவற்றை வேர் முதல் நீக்கி இறைவனை ஆன்மாவோடு இணைத்து கொள்மின். எல்லையில் நலம் உடைய அவனிடத்தில் பற்றற்று ஈடுபடுத்திக் கொள்மின். பற்றற்றால் ஆன்மா வீடு உற்றது. ஆனால் இறைப்பற்று இன்றேல் ஆன்மாவும் செற்றது. அடியாரிடம் பற்று என்பதைத் தவிர்த்த வேறு பற்றிலனான ஈசனிடத்தில் முற்றில் அடங்க வேண்டும் நீங்கள். உள்ளம், உரை, செயல் என்ற இம்மூன்றையும் உன்னிப்போடு கண்காணித்து இறை உள்ளில் ஒடுங்கவும் கொட்டும் மழையில் குடையில் ஒதுங்குவது போல் உயிர் உடலை விடும் சமயம் பார்த்து கொள்ளலாம் என்றிராமல் இப்போதே அவனிடம் ஒதுங்கினால் உமது துன்பங்களெல்லாம் ஒடுங்கும். எண்பெருக்க நலத்து வண்புகழ் நாரணன் தின்கழல் சேர்மின் என்று இந்த பதிகத்தை முடிக்கிறார் நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.